Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் Chikitu Vibe அந்த வைப்ரேஷன்லேயே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாட்டு வெளியாகி ஒரு சில மணி நேரங்களில் வந்து மில்லியன் கணக்கு தொற்றுச்சு. கிட்டத்தட்ட 2 மில்லியனை தொடப்போகுது பாட்டு ரிலீஸ் ஆன அந்த 3 மணி நேரத்தில். அந்த அளவுக்கு வந்து ஒரு செம்ம வைப்புன்னுவாங்களே, அப்படி ஒரு பாட்டாக இந்த பாட்டு வந்திருக்கு. அதில் எல்லோருக்குமே வந்து ரசிகர்கள், நம்ம ரசிகர்களுக்கு வந்து என்னன்னா, பெரும்பாலான ரசிகர்களுக்கு வந்து இந்த பாட்டு புரிஞ்சிருச்சு, இந்த பாட்டோட பேட்டர்ன் என்ன, ஏன் இப்படி விட்டுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஒரு சில ரசிகர்களுக்கு மட்டும் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஒரு சிறு ஏமாற்றம் இருக்குதுல. அது என்னன்னா, ஏன்னா தலைவர் பாட்டு, தலைவரை வந்து சும்மா ஒரு 4-5 செகண்ட் மட்டுமே காட்டுறாங்க, மீதி ஃபுல்லா Anirudh ராஜேந்திரமே இருக்காங்களே அப்படின்னு ஒரு கேள்வி அவங்களுக்கு இருக்கு. எனக்கு வந்து அந்த கேள்வி ஆரம்பத்துல இருந்தே கிடையாது. ஏன்னா இந்த பாட்டை அவங்க இப்படித்தான் காட்டுவாங்க அப்படின்னு தெரியும். காரணம், இப்படி காட்டுனுங்கிறதுக்காக தான் ப்ரொமோ எடுத்தது. அதாவது Anirudh தையும் டி ராஜேந்திரையும் வச்சு ஒரு ப்ரொமோ எடுத்தாங்கல்ல 10 நாளைக்கு முன்னாடி, அந்த ப்ரொமோ தான் இப்ப நீங்க பார்த்தது. அதாவது ஒரிஜினல் சாங்கு ஏற்கனவே அவங்க போட்டாங்க. தலைவர் பிறந்த நாள்ல ஒரு பாட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணாங்கல்ல, 30 செகண்ட் பாட்டு. அந்த 30 செகண்ட் முழுக்க நீங்க ரஜினியை வந்து அணு அணுவா ரசிச்சிங்கல்ல, அந்த ரஜினி அந்த பாட்டு முழுக்க இருக்கு. ஆனா இப்போ வந்து அப்படி காட்டினா அது வந்து ஒரு ரசிகர்களுக்கு வந்து திகட்டுறது வேற. ஏன்னா அவர் எவ்வளவு நேரம் பார்த்தாலும் திகட்டாது ரசிகர்களுக்கு. ஆனா அது வந்து இப்போ எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ண மாதிரி ஆயிடும். அப்புறம் படத்துல பாக்குறதுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்கணும்ல, பார்க்கும்போது சும்மா அப்படி தியேட்டர் தெரியணும், அந்த தியேட்டர் மூமெண்ட்டை வந்து அணு அணுவா நீங்க என்ஜாய் பண்ணணும்ல. Sun Pictures வந்து அதையெல்லாம் யோசிச்சு தான் இந்த ப்ரொமோவை இப்படி விடுவோம். அந்த பாட்டுக்கு இது ப்ரொமோன்னு வச்சுக்கோங்க, படத்துக்கு ப்ரொமோ, பாட்டுக்கும் இதுதான் ப்ரொமோ, அப்படி வந்து அதை எடுத்துக்கணும் அப்படின்றது தான் வந்து இந்த பாட்டு இப்படி வந்திருப்பதனுடைய நோக்கம். இதில் வந்து நான் முன்னே சொன்னது தான், டிஆரை வந்து நம்ம ரொம்ப மகிழ்ச்சியோட பார்க்குற ஒரு ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துருக்காரு இயக்குனர் Lokesh Kanagaraj. அதே போல டிஆருக்கும் ரஜினிக்கும் இருந்த அந்த பழைய ஒரு கணக்கு ஒன்று இதில் செட்டில் ஆகிருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டிஆர் வந்து உயிருள்ள உஷா படம், அதாவது 1982 அப்போ வந்து Superstar Rajinikanth வந்து என்ன லெவல்ல இருந்தாரு, அவர் எந்த அளவுக்கு நிற்க நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே அது தெரியும். அப்படி ஒரு படு பிஸியான ஒரு ஷெட்யூல்ல இருக்கிறப்போ டிஆர் வந்து தன்னுடைய உயிருள்ள உஷா படத்துக்கு ரஜினியோட கால் ஷீட் கேட்கிறார். அது கூட எப்படின்னா கௌரவ வேடம் தான், நீங்க வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுங்க, எனக்கு வந்து அது பெரிய உதவியா இருக்கும் இந்த படம் வந்து. ஏன்னா அதுக்கு முன்னே வந்து 2-3 படங்கள் வந்து ராஜேந்தருக்கு அடுத்தடுத்து சரியா போகலை. இந்த நெஞ்சில் ஒரு ராகம், அப்புறம் ராகம் தேடும் பல்லவி, அதே வசந்த அழைப்புகள் இதெல்லாம் வந்து அவ்வளோவா சரியாக போகாத ஒரு சூழலில் அவர் வந்து ரஜினிகிட்ட கேட்குறார். ஆனால் ரஜினி வந்து அப்போது கெஸ்ட் ரோல் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு யோசனை, அதே போல் வந்து டைம் கிடையாது. இது ரெண்டின் காரணமாகவும் வந்து அவர் அந்த வாய்ப்பை ஏற்க மறுத்துட்டார். அது ராஜேந்தருக்கு பெரிய கோபமாக இருந்தது. ஆனாலும் அவர் கோபம்ன்றது ஒரு நீர்க்குமிழி மாதிரி தான், சிறிது நேரத்துக்கு தான் அந்த கோபம் நீடிக்கும். அதுக்கப்புறம் வந்து அவர் சமாதானமாக போயிட்டார். அது நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அது போல வந்து அவர் அதுக்கு அடுத்த 2 ஆண்டுகள்லேயே வந்து ரஜினி கூட அவர் நல்ல மாதிரி ஆயிட்டார். அவரோட படம் பிளட் ஸ்டோனை வந்து அவர் விநியோகம் பண்ணார். ரஜினிக்கு வந்து எந்த இடத்துலையும் வந்து ரஜினியை விட்டு கொடுக்க மாட்டார். தன்னுடைய மகனுக்கு வந்து லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி பேர் வச்சார். ரஜினியை ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சே வந்து தன்னுடைய பையனை அவர் வந்து மேலே கொண்டு வந்தார். இப்படி நிறைய. ஸோ அதில் வந்து இப்போ ரஜினிக்கு வந்து இந்த படத்தில் ரஜினிக்காக வந்து அவர் குரல், அதாவது அந்த ரஜினி வராருங்கிறதுக்கு ஒரு முன்னோட்டம் கட்டியம் கூறுவது போல அவரது குரல் வரும். அது வந்து அது ராஜேந்திரே வந்து திரையில் தோன்றி பாடுற மாதிரி வந்து அவங்க பண்ணியிருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. இந்த ப்ரமோல வந்து முழுக்க ராஜேந்திரம் Anirudh தும் தான் வந்து அதில் பண்ணுவாங்க. ரஜினி வந்து சில செகண்ட்ஸ் மட்டும்தான் அவர் வர்ற மாதிரி இதை வந்து பண்ணியிருக்காங்க. அது இது வந்து முழுக்க அந்த தேவா வாரார் அப்படிங்கிறது மட்டும் Anirudh பாடுற மாதிரி, டிஆர் இருக்கிற மாதிரி, மீதி ஃபுல்லாக ரஜினி சார் வர்ற மாதிரி தான் ஆக்சுவல் வீடியோ. அதனால் இது வந்து நீங்கள் உங்களுக்கு இதில் சிறு ஏமாற்றம் கூட இருக்கக்கூடாது. நியாயமாக நம்ம வந்து இந்த பாட்டை வந்து செலிப்ரேட் பண்ணணும். செலிப்ரேஷன்னா அந்த கோர் அப்படி இருக்கணும். அது ஏன்னா இந்த பாட்டு அவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்கு. கேட்ட அவ்வளோ பேரும் வந்து பாராட்டி தள்ளிட்டாங்க. நீங்கள் வந்து இணையத்தில் போய் பாருங்க. இந்த பாட்டை கேட்டுட்டு புல்லரிச்சு போய் எந்த அளவுக்கு வந்து ரஜினி, Anirudh இவங்களெல்லாம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. நண்பர்கள் நிறைய பேர் வந்து, நான் ஒரு நிறையன்னா நம்ம இந்த நட்பு வட்டத்தில் சொல்கிறேன், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதில் ஒரு சின்ன ஒரு ஏமாற்றம் இருக்கும் போல எனக்கு தெரியுது. அவங்க போடுற கமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது இந்த ஏமாற்றம்லாம் வேணாம். ஆக்சுவலாக வந்து இது அந்த எதுவுமே வந்து மிஸ் ஆகிடக்கூடாது. அதாவது இப்போ அண்மை காலத்தில் பாருங்க, பெருசாக பில்டப் கொடுப்பாங்க, பெரிய அளவு பேசுவாங்க, மணிக்கணக்காக பேசுவாங்க, தங்கள் படத்தை பற்றி தாங்களே பேசிக்குவாங்க. ஆனால் படத்தில் அந்த அவுட்கம்ங்கிறது ரசிகனுக்கு பிடிக்காம போடும். எதனால் அதுன்னா, இவங்க பேசுறாங்கல்ல, இதை கேட்ட உடனே அவன் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறான். இப்போ இந்த படம் இப்படித்தான் இருக்குமோ, இவ்வளோ பில்டப் பண்றாங்க, இந்த மாதிரிலாம் வருமா, இவ்வளோ இருக்குமா அப்படின்னு வந்து ஒரு உச்சகட்ட எதிர்பார்ப்போட வந்து உட்காடுறான். அது அங்கே ஒண்ணுமே இல்லாமல் போயிடுது, அல்லது இவன் நினைச்சதுக்கு நேர் மாறா போயிடுது. ஒண்ணுமே இல்லாமல் போயிடுதுன்னு கூட சொல்ல முடியாது. இவன் நினைச்சதுக்கு நேர் எதிரான திசையில படம் டிராவல் பண்ணும்போது வந்து இவனால அங்க வந்து ஒட்ட முடிய மாட்டேங்குது. அப்படி நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து உறுதியா இருக்காங்க Sun Pictures. எனக்கு உண்மையிலேயே அவங்களுடைய அந்த ப்ரமோ ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படிதான் பண்ணணும். ஆக்சுவலா ஒரு நிறுவனம், ஒரு தயாரிப்பு நிறுவனம் தன்னுடைய ப்ராடக்டை இந்த மாதிரி தான் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். மக்களை வந்து கொக்கி போட்டு இழுக்கிற மாதிரி இருக்கணும் அந்த ப்ரொமோஷன். ரொம்ப ஓவரா பேசி அவன் திகட்டி போய் அடைச்ச அப்படிங்கிற மாதிரி இருக்கவே கூடாது. இப்போ பாருங்க, இந்த படம் இவ்வளோ பெரிய படம், இதுக்கு ஆரம்பத்துல இருந்து அவங்க எவ்வளவு என்ன என்ன வேலை பார்க்குறாங்க, ட்விட்டர்ல ஒரே ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க, இவ்வளவுதான் அவன் செய்யறது. படம் இது, படத்துக்கான டைட்டில் இது, டைட்டில ஒரு ப்ரோமோவை காட்டுறான். அப்புறம் ரஜினிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ற, அது ஒரு 30 செகண்ட் வீடியோ. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு ஒரு இன்னொரு ஒரு ப்ரோமோ, அதுவும் ஒரு 30 28 செகண்ட், அது ஒரு வீடியோ. அதுக்கப்புறம் அதே வீடியோ வந்து எப்படி ட்ரெண்ட் ஆகுதுன்னு காட்டுறதுக்கு இன்னொரு ஒரு 20 செகண்ட் வீடியோ. இப்படிதான் வந்து அவங்க இதை ப்ரொமோட் பண்றாங்க. ஆனா அது வந்து மக்கள் வந்து அதை மிக பெருசா வந்து தூக்கிட்டு போறாங்க. இதை வந்து யாருமே வந்து அவங்க எங்கேயும் வந்து காசு கொடுத்து யூடியூப்ல வந்து ப்ரொமோட் பண்றது, அந்த பெய்டு ப்ரொமோஷன் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி எதுவுமே வந்து அவங்க பண்ணல. முழுக்க முழுக்க இது ஜனங்க தூக்கிட்டு போனோம். நம்ம சொல்லி அதை வந்து ரொம்ப ஓவர் போர்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க. அதனால இயல்பா மக்கள்கிட்ட இது இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வம். நான் திரும்ப சொல்றேன், இது நமக்கே சொல்றேன்னு எடுத்துக்காதீங்க. நான் வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட படத்தை FDFSன்னு சொல்ற அந்த முதல் நாள் முதல் காட்சி, அது வந்து ரஜினி படத்துக்கு மட்டும்தான் அப்படி ஒரு வேர்டை பயன்படுத்தணும். அந்த அவர் படங்கள்ல இருந்து தான் இந்த கல்ச்சர் வந்து வந்தது. அதை நான் சொல்றேன். நான் வந்து போக்கிரி ராஜாவில இருந்து பாக்குறேன், FDFSங்கிறத போக்கிரி ராஜாவில இருந்து பாக்குறேன். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு ஹைப் வச்ச படம் அப்படின்னா இதுக்கு இணையா வேற எதுவுமே சொல்ல முடியாது. அப்படி ஒரு உயரத்துல இந்த படம் வந்து நிக்குது. அது அதை அதை அந்த உயரத்துக்கு கொண்டு போயிருக்கிறது வந்து ஜனங்க, ரசிகர்கள், அவங்க தான் அதை செஞ்சிருக்காங்க. தயாரிப்பு நிறுவனமோ இயக்குனரோ அல்லது படத்தினுடைய நாயகனோ ஒரு வார்த்தை கூட அதை பேசல. இயக்குனராவது வந்து அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிறார். பட் ரஜினி சார் எல்லாம் வந்து சும்மா ஒரு வார்த்தை, படம் சார் படம் எப்படி வந்திருக்கு, சூப்பரா வந்திருக்கு, இவ்வளவுதான். அவர் இவ்வளவுதான் அதை பற்றி சொல்லுவார். அதனால இது வந்து இதுதான் ரொம்ப முக்கியம் ஒரு படத்துக்கு. இப்படி பேசப்படுகிற படங்கள் தான் மக்கள் மனங்களிலும் நிற்கும், பாக்ஸ் ஆபீஸ்ல நின்று விளையாடும். அது அந்த அடிப்படையில சொல்ற இந்த படம் வந்து பாக்ஸ் ஆபீஸை வந்து அதகலப்படுத்தும். அதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். மற்ற மொழிகள்லாம் வந்து இந்த படம் இந்த பாட்டுக்கு கிடைச்ச வரவேற்பை நீங்க தயவு செஞ்சு இணையத்துல போய் பாருங்க. தெலுங்குலயோ ஹிந்திலையோ எந்த அளவுக்கு வந்து இந்த Chikitu Vibe வந்து சிக்கிட்டிஃபை ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க அந்த மொழி அந்த அந்த மொழியில வந்து இது வெளிவந்திருக்குல்ல பாட்டு, அங்க போய் கமெண்ட்ஸ்ல பாருங்க எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ஜாய் பண்றாங்க. எல்லாருமே திகைப்பு என்னன்னா, ரஜினி படம், ரஜினியோட பாட்டு, ஆனா அவர் இல்லாம பாடுற இந்த மாதிரி ஆர்டிஸ்ட், அதாவது ஒரு மியூசிக் டைரக்டரையோ இன்னொரு ஒரு ஆர்டிஸ்டை வச்சு வந்து இவங்க இப்படி ஒரு வைப்பு கொடுக்குறாங்களே, என்னடா ஸ்ட்ராட்டஜி இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
எனிஹவ் எனக்கு வந்து இந்த பாட்டு முழுமையான ஒரு கொண்டாட்ட மனநிலையை கொடுத்துருக்கு. அதாவது திருப்தி, மகிழ்ச்சி இதெல்லாம் வேற, இதை தாண்டி ஒரு செலிப்ரேஷன் மோடுக்கு வந்து என்னை கொண்டு வந்திருக்கு. என்னை மாதிரி அத்தனை ரசிகர்களுக்கும் வந்து அந்த கொண்டாட்ட மனநிலை இருக்கும். சிலருக்கு ரஜினியை வந்து அதிக நேரம் பார்க்க முடியலையேன்ற ஒரு சின்ன வருத்தம் இருக்குமே தவிர இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் it's a pure celebration.